அண்ணி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
வாக்கிங் போகலான்ட்டு வந்தா இந்த மொட்டுக்குள்ட்டி என்ன ஒன்று தெரியுமா?
ஆ
அங்கே வரும் தண்ணி பார்த்தோன்னே இதை அங்கிருந்து வரும்போது தௌசண்ட் வாட்ஸ் சொல்பட் என்னடா இப்படின்னு பார்த்தா அதை பார்த்துட்டு இப்போ கிட்ட வந்தாலும் அங்கே உள்ள கொண்டு நான் காலை நினைக்கிறதாங்க.
தண்ணி பார்த்தோன்னே வாயை பொளந்துட்டாரா? ஆ அதை அவங்க அப்பா பழக்கம் பண்ணதுங்க. ஆவுன்னா வண்டி எடுத்துட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்துடுவா.
எங்கே போகலாம்?
அப்படி இங்கே
ஐயோ அங்கே வருது. போலாமா?
போலாம் போலாம்.
வாம்மா போகலாமா, போய் நடமா.
போலாமா?
நேற்றும் வந்தோம், நேற்று ஒரு வழியில் போனோம், இன்றைக்கி ஒரு வழியில் வாக்கிங் வந்தோம்.
போலாமா? ஆமாம் சரி அங்கே சரி அங்கே போய் போகலாம், அது வழியே போய் போகலாம்.
தண்ணி கூட்டிகிட்டு போலியாமா.
நாங்கள் வந்து மொத்தமாக நேற்று எத்தனை கிலோமீட்டர் நடந்து தெரியுமா?
ஆ இருங்க, நான் முன்னாடி வந்துடுறேன். சொல்லுங்கள்.
நாங்கள் மொத்தமாக நேற்று ஏழு கிலோமீட்டருக்கு மேலேயே நடந்துட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், காலையில்
எட்டு கிலோமீட்டர் நடக்கலான்னு முடிவு பண்ணோம். ஆனால் அதுக்குள்ளே மழை வந்துருச்சு, அப்புறம் வேலை.
காலையிலையும் வாக்கிங் போனோம், சாயந்தரமும் வாக்கிங் போனோம்.
காலையில் நாலு கிலோமீட்டர், சாயந்தரம் நாலு கிலோமீட்டர் கணக்கு.
ஆமாம்.
சாயந்தரம் தான் மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி திரும்பவும் வாக்கிங் வந்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு மே பக்கமாக வந்துட்டோம், நடந்து வந்துட்டோம்.
ம்
இப்பயும் நாலு கிலோமீட்டர் நடந்துட்டு அப்புறம் போய் தான் சமையல் வேலையை செய்யணும்.
ஆமாங்க.
அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுற விலாகாக போடுறேன். இப்போ இவங்க அழுகுறாங்க தண்ணி பார்த்தோன்னையுமே.
ஆ பாருங்க, நம்ம கொஞ்சம் வேகமாக இந்த இடத்த தாண்டிடுவோம்.
நான் அதுவும் இல்லாமல் ஆராதனை குட்டியெல்லாம் அங்கே தூங்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் அதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும். நடந்து முடிச்சுட்டு நடந்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ம் ம் பார்க்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, அழகான இடம். படத்துலலாம் வரும்ல, ரெண்டு பக்கம் மரம், காடு, காட்டுக்கு நடுவில் ஒரு சாலை. இந்த மாதிரி வீடெல்லாம் படத்தில் காட்டுவாங்களா? ரெண்டு பக்கம் மரம் லைனாக இருக்குது, காடு நடுவில் ஒரு சாலை. இதில் யார் இருக்குன்னு இல்லைங்க பாருங்க, அழகாக இருக்குது.
வாங்க போய் கதவை தட்டி கேட்டு வரலாம்.
அடி பின்னிடுவாங்க. நாங்கள் அத்துவான காட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கிறோம் தனியே தன்னந்தனி.
ம். இந்த ஏதோ வருத்தப்படாத வாலிப சங்கத்துல சத்யராஜ் சொல்லுவா அப்படி, அத்துவான காட்டுக்குள்ள குருவி தலையில வேண்டது கூட தெரியாம நடந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ட்டு அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறோம்.
அந்த மாதிரி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் என்ன நட நடந்தாலும் எனக்கு வேர்க்க மாட்டேங்குது. அதுதான் அதில் ஹைலைட்டு.
எனக்கெல்லாம் பயங்கரமா வேர்க்குது.
வேர்க்கிறதா நல்லது. தேக்கு மரம் பார்த்தீங்களா? தேக்கு கதவு, தேக்கு ஜன்னல் நல்லதும்பாங்களே இந்த மரம்.
ம். ஆ
இங்கே ஃபுல்லாக மொட்டைக்காடு தான். அங்கங்கே ஒரு வீடு.
வரும்போது இங்கெல்லாம் புறா அத்தனை உட்காந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு.
அப்போல்லாம் வீடியோ எடுக்கல.
ஆ
இவர் என்னமோ இன்னைக்கு அழுகிறாரு. நேற்று கூட கம்முன்னு இருந்தார். துறை ஆராதனாவே இங்கே கூட்டிகிட்டு போனோம், சலுப்பே தெரியல.
நேற்று எத்தனை தூரம் போயிட்டு வந்தோம். ம் இவர் அழுதுட்டே இருக்கிறார்.
இன்னைக்கு இவர் நை நைன்ட்டு இருக்கிறனால என்னமோ மாதிரி இருக்குது. இந்த ரோடும் சரியில்லை. நேற்று வேறு ரோட்டில் போனோம்.
ஆமாங்க, அது சூப்பராக இருந்துச்சு அந்த ரோடு. நடக்கறக்கே எந்த ஒரு இதுவும் இல்லாம.
ம்
இப்ப கொஞ்ச தூரம் வந்தானே வீட்டுக்கு போயிடலான்ட்டு இருக்குது.
ஆமாம். ஆனால் நாங்கள் வந்த டைமிங் கரெக்டு தான்.
ம் ம்
நேற்று நடந்த மாதிரியே நடந்தாச்சு கிட்டத்தட்ட.
ஆமா.
இந்த அளவுக்கு நடந்தால் போதும் டெய்லி. ரொம்ப எஃபர்ட் போட்டு ஒரே நாளில் சில்பா சட்டி ஆகுது. சட்டி தான்.
சத்தியமா
இங்கே வார நிறைய கிடக்குது வேறு இந்த பைப்பு. சொ சொட்டு நீர் பாசனம் தோட்டத்துக்கு வச்சுருந்துருப்பாங்க.
ம். ஆ.
இப்போல்லாம் இதில் தான் தண்ணி இது பண்ணிக்கிறாங்க.
ஆமாங்க.
ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், முடியல.
ஆமாங்க, போயிட்டு பார்க்கலாம், மூச்சு வாங்குது.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வாக்கிங் போயிட்டு அப்படியே கடைக்கும் வந்தாச்சு. ஏன் காயத்ரி?
ஆமா, ரெண்டா வீட்டுக்கு போகாம அப்படியே கடைக்கு வந்துட்டோம்.
கடைக்கும் வந்து ஆமாம், கடை பக்கமாக இருக்கிறதுனால வந்துட்டோம். இல்லைன்னா வந்துட்டு முடியாது.
ம்.
இங்கே கிளாரிட்டியே இல்லை. ஆண்டவரை தான் கூப்பிட வேண்டிய சொன்னா. கடைக்கு போயிட்டு இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். போனால் தான் தெரியும் அந்த ஜீவன்கள், மூணு ஜீவன்கள் என்ன பண்ணுறாங்கன்னு.
ஆமா.
நேற்றெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டீ வச்சு குடிச்சிட்டு சாவகாசமாக வாக்கிங் போயிட்டு வந்தே பரவாயில்ல. இன்னைக்கு வந்து டீயும் வச்சு குடிக்கல, எந்திரிச்சோடனே வந்தா.
எந்திரிச்சோடனே வாக்கிங் கிளம்பிட்டோம், தண்ணி குடிச்சிட்டு.
ஆனால் நீ எனக்கு முன்னாடி எந்திரிச்சிட்டுற.
ஆமா, நான் எந்திரிச்சிட்டு சரி சாப்பாடு செய்யறதுக்கு காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு வந்தோடனே தாளிச்சு விட்டுக்கலான்ட்டு கேரட் பீன்ஸ் முட்டைக்கோசுலாம் அரிஞ்சு வச்சுட்டு அரிசி ஊற போட்டு வந்தாச்சு.
ம் ம் ஆமாம், நேற்று நைட்டு உப்பு பருப்பு ரசம் வச்சோமா, இன்னைக்கு மறுபடியும் சாம்பார் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அது கடைக்கு போகிற ஐடியாவெல்லாம் இல்லை.
ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் காயத்ரி சரி துவரம் பருப்பு இல்லைங்க சாம்பார் வச்சுக்கலாமா,
சும்மா வாக்கிங் வந்தா சரி கடைக்கு போயிட்டே வந்துடலாம். ஆ. காய் வணக்கணும்னா ரெண்டு வேளைக்கு பத்தாதுங்களா, அதனால சரி சாம்பார் வச்சிட்டோம்னா குழந்தைங்களும் சாப்பிட்டுக்குவாங்க, எல்லாத்துக்கும் இருக்கு அப்படின்ட்டு.
கேரட் பீன்ஸ் பத்தாதல்லோ ம் அப்படின்ட்டு வந்துட்டோம்.
ஆமா.
பொருளை வாங்கிட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம்.
ம்.
எப்படித்தான் எங்கே தான் உலாத்தினாலும் எட்டு மணி ஆகாதாட்டுக்குது. அதான் காலக்குடவே இருக்குது. ஏம்மா வாயில் வைக்க வேண்டிய மிட்டாய் கையில் வச்சுட்டுக்கிறேன்.
அவன் காலெல்லாம் ஜல்லு ஒழிச்சு விட்டு எனக்கு செருப்புல வேற வட வடன்னு விட்டது, காலை எட்டி வைக்க முடியல.
சரி வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அங்கேருந்து வந்தோடனே சமையல் வேலையில் இறங்கி விட்டார் காயத்ரி அவர்கள். ஏன் காயத்ரி கட்டம்பு பொரியல் செய்கிறாங்க. நான் அதுக்குள்ளே ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு பேசிகிட்டு இருந்தேன். சைடு கேப்பில் சமையல் வேலையை தொடங்கிட்டாங்க மேடம்.
ஆமா, அப்புறம் எந்திரிச்சுன்னா எல்லாம் பசிக்குதுன்னு சாப்பிட ஆரம்பிப்பாங்க.
ஆமாம், இவர் வேறு பேசிகிட்டே இருப்பார் இப்படிதான், புதுக்கு புதுக்கும்பாரு, பக்கா பக்காங்கிறாரு. ஆறாவது என்ன பண்ணிட்டு இருந்துச்சுங்கன்னா, நாங்கள் வர்றோம் ரெடியாக ரோட்டுக்கிட்ட, ரோட்டுக்கு வரல அங்கே மண்
ரோட்டுக்கு வரலைங்க, அந்த மண்ணு தடத்துல வந்து மண் தடத்துல நின்று பார்த்தா ரோடு தெரியுங்க. வந்து பெரிய மனுஷன் இப்படி இடுப்பு கை கொடுத்து நின்னாச்சு, குச்சி எடுத்துட்டு.
குச்சி ஒன்று குச்சி ரெண்டு இதை ம் ம் அப்படின்னு தலையாட்டிட்டு இடுப்பு கை கொடுத்துட்டு.
ம். அதான் நான் நேற்று சாயந்தரம் வந்து நாங்கள் இங்கே இப்படியே தான் நடந்துட்டு இருந்தோமா, அதனால எந்திரிச்சு வந்தோடனே இவங்க எப்படி இங்கே தான் நடந்துட்டு இருப்பாங்க, ஒரு வெளு வெளுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு வந்து பெரிய மனுஷன் இடுப்பு கை கொடுத்து நின்னா.
ஆமாம், ஆ என்னை சொல்லாமல் கூப்பிடாம போனீங்களா அப்படின்ட்டு க தலையாட்டிட்டு நின்றுட்டு இருக்குது.
ஆ.
நான் வந்தோடனே குச்சி வச்சிருக்கிறேன் நான். யாராவது குட்டி ஆ இன்னும் இந்த சார் எந்திரிக்கவே இல்லை. நேற்று வாக்கிங் போயிட்டு வரும்போது எந்திரிக்கல, இன்றைக்கும் எந்திரிக்கல. சொன்னோன்னே பாரு
ம், வாக்கிங் போகிறது தெரியாது.
இதுக்கு போச்சுங்களா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்குது. இன்றைக்கி வந்து என்னென்ன சமையல்னா சாம்பார்.
கத்திரிக்காய் சாம்பார் அது வைக்கலாமா வேண்டாமான்னு யோசனை அப்படித்தான் நினச்சேன்.
சாம்பார் வைக்கிறியா? வைக்கலாமா? மத்தியானம் வச்சுக்கலாமா?
இப்போ வந்து சாப்பிட்டு காயம்
அந்த உப்பு பருப்பு முக்குதில்ல கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் இருக்குது.
அதான் காயுமே தயிருமே லேட் ஆயிடுச்சு, அதனால சொல்கிறேன்.
ஆ ஆ
இந்த உப்பு பருப்பு கொஞ்சம் இருக்குது.
ம்
சரி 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 சரி. என்னாச்சு என்னாச்சு உங்களுக்கு?
நான் எடுக்கலையாம்மா, நான் எடுக்கலையாம்மா.
எடுக்கலையா? நான் அங்கேயும் எடுத்துட்டு ஏழு கிலோமீட்டர் நடந்துட்டு இங்கேயும் போ.
அங்கே தான் இருக்கு.
நீட்டாக சுத்தமாக சாப்பிட மாட்டேன் நீ. எத்தனை நாளைக்கு தான் சொல்கிறது? வாய்க்குள்ள போட்டு பா அழுங்காமல் சாப்பிடாம வாய் ஃபுல்லாக அதுலேயும் சாப்பாடு மாதிரி ஒட்டி வச்சிருக்கிற. ஒரு கடலப்பருப்பு நல்லா நல்லா சாப்பிட தெரியாதா? அந்த கையில் எடுங்க, வலது கையில். அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வாக்கிங் போயிட்டு வந்து டயர்டாகி உட்காந்தேன். ஏன் காயத்ரி,
ஆமாங்க.
எனக்கு இவ்வளோ டயர்டாகுன்னு நான் எதிர்பார்க்கல. கொஞ்சம் வயசாகி போச்சுங்களா, அதனால இது என்னால் முடியவில்லை.
உட்காருங்க. இப்போ என்ன சமைக்கிற வேலை? பொரியல் பண்ணி சா பொரியல் பண்ணி சாப்பாடு தானே வைக்கிறது.
சாம்பார் வந்து நாங்கள் மத்தியானம் வச்சுக்கலாம்னு டிசைட் பண்ணிட்டோம்.
ஆமாங்க.
பருப்பு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் இப்போ வந்து லேட் ஆயிடுச்சா, வாக்கிங் போயிட்டு வந்தனால பசியும் எடுத்துடுச்சா, டைமும் ஆயிடுச்சு.
ஆ ஆ ம் சீக்கிரம் சாப்பிடணுன்ட்டு
தலைக்கு நான் பார்த்தேன்.
கடைக்கு நீ பார்த்த, அதனால உனக்கு கடலக்கொட்டை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு தான் நாங்கள் போனோம் தெரியுமா?
ம் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வர போகிறேன்.
வாயில் அப்படி ஆதிரனை பாருங்கள். கை வீசம்மா கை வீசு. ஏன் ஆதிரன்? ஆதிரன் ம் நாங்கள் கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் ஃபினிஷ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். ஏன் காயத்ரி?
ஆ
கொஞ்சம் இருக்கு.
வெயிட் போட்டு பார்க்கலாம். ரெண்டு நாள் நடந்தாச்சு.
நேற்று
வெயிட் வந்து குறைஞ்சிருக்க மாட்டோம், ஆனால் வந்து ஏறாமல் இருந்திருப்போம். அது வேணால் நடந்திருக்கு.
ஆ ஆமாம்.
ரெண்டு நாள் போனதில். ஓகே, காலையில் இதுதான் நடந்துட்டு இருக்குது. நேற்றெல்லாம் வீடியோவே எடுக்கவே இல்லை நம்ம உடம்பு. இன்னைக்கு ஒரு வீடியோ எடுத்துருக்குறேன். ஓகே, பாய் சொல்லிடுறேன்.
Super swing.
Aradhana பாய் சொல்லிடு.
பாய்.
இறங்கு. அங்கே வேறு கள்ளப்பருப்புல கீழே விழுகுது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.